எங்கள் வாழ்க்கைனா என்னென்னு தெரியுமா? வாழ்க்கையே நாங்கள் தான், நாங்கள் தான் வாழ்க்கையே. அதாவது நம்ம தமிழர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்துக்கெல்லாம் சாமி கட்டி சேலை கட்டி சாமியாக கும்பிடுவாங்க. இருக்கிறவங்களாம் இவங்க என்ன முட்டாள்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மேட்ரு சொல்லிட்டா, இப்போ வந்து நான் வந்து கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு வந்து யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து திரும்ப வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, அவங்கள வந்து மரியாதையாக பார்க்குறது வந்து அது வந்து என்னோட வந்து கேரக்டர். இதே போல் தான் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு இருந்தாங்க நோயினால். அப்போ வந்து எந்த இப்போ தான் இங்கிலீஷ் மாத்திரை இதெல்லாம் இருக்குது, அப்போ எதுவுமே கிடையாது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமான வந்து மருத்துவ சக்தி இருக்குது. அதனால் இது என்ன பண்ணுச்சு, அதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுச்சு. அதனால் எனக்கு வேணா ஒருத்தன் பண உதவி பண்ணுறான், நான் கஷ்டத்தில் இருக்கும்போது பண்ணுறான்னா அவனுக்கு திரும்ப மரியாதை கொடுக்குறது வந்து என்னோட வந்து பண்பு, என்னோட கேரக்டர். தமிழனை வந்து என்னோட வந்து கேரக்டர். அதே விஷயத்தை தான் நம்ம ஆளுங்களும் பண்ணாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு கால அன்னைக்குன்னு மட்டும் இல்லை, அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி, அவனுக்கு அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த வேப்பிலை இருக்குல்ல, அது இருக்கல பயங்கரமான மருந்து. அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஸ்கின் ப்ராப்ளம்லேருந்து சுகர்லேருந்து எல்லாத்தையுமே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். அவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு மருந்தை அதை அவன் கடவுளாக பார்க்காம என்ன பார்ப்பான்? அதனால தான் அவன் வந்து ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சான். ஆனால் அதை வந்து இவங்க வந்து மூட நம்பிக்கை அது இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவனை வந்து மூஞ்சில் அடிப்போம், வேப்ப மரத்துக்கு வந்து வணக்கத்தை போடுவோம்.